எல்லோருக்கும் வணக்கம். சில நாட்களுக்கு முன்பு இல்லற வாழ்வை இனிமையாக்குவது எப்படி என்று ஒரு 4-5 காணொளிகள் பார்த்தோம். இந்த காணொளியும் அதை அடுத்து வருவது. பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா நமக்கு ஒரு அழகிய குறிப்பு தருகிறார். இந்த விளக்கத்தை நீங்கள் எந்த சொற்பொழிவிலும் கேட்டிருக்க மாட்டீர்கள். அப்படி ஒரு புதிய விளக்கத்தை உங்களுக்கு நான் தரப்போகிறேன். கிருஷ்ண பரமாத்மா உங்களுக்கு தெரியும், 16,008 மனைவிமார்கள். உலகிலேயே மிக அனுபவமிக்க கணவர் கிருஷ்ண பரமாத்மா தான். அவரை விட வேற யாருக்கும் பெண்களை பற்றி அதிகம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அவர் பகவத்கீதையில் சில விஷயங்களை சூட்சுமமாக மறைத்து வைத்திருக்கிறார். எதை மறைத்து வைக்கிறார்? இன்பமான வாழ்க்கைக்கு எளிய முறை ஒன்றை மறைத்து வைத்திருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்ன தகவல் தான். ஆனால் அது கிருஷ்ண பரமாத்மாவின் வாயிலிருந்து வந்தால் அதற்கு மதிப்பு அதிகம். எனவே அவர் என்ன சொல்கிறார் கிருஷ்ண பகவத்கீதை என்பதை நாம் பார்க்கலாம். பகவத்கீதை பல மார்க்கங்கள் காட்டப்படுகின்றன. பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம் என்று, கடமை மார்க்கம் என்று பல காட்டப்படுகின்றன. அதில் சரணாகதி என்று ஒரு வார்த்தை வருகிறது. பூரண சரணாகதி, அதாவது தன்னை முழுமையாக சரணடைவது. யாரிடம்? நாம் கட்டிய மனைவியிடம், நாம் கட்டிய பெண்மணியிடம் பூரணமாக சரணாகதி அடைத்தால் உங்களுக்கு சொர்க்கலோகம் கிடைக்கும் என்று பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா கூறியுள்ளார். இந்த கருத்தை நீங்கள் எங்கேயாவது கேட்டிருக்கிறீர்களா? நிச்சயமாக கேட்டிருக்க மாட்டீர்கள். சொர்க்கலோகத்திற்கு வாழ்க்கையின் சொர்க்கலோகத்திற்கு இனிய வழி மனைவியிடம் பூரணமாக சரணாகதி அடைவதுதான். அவள் என்ன சொன்னாலும் சரி என்று கேட்க வேண்டும். போடு என்று சொன்னால் இந்த எண்ணிக்கோ என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் பூர்ணமாக சரணாகதி அடைந்தால் உங்கள் வாழ்வு சொர்க்கலோகமாக இருக்கும். இல்லை என்றால் நான் அதை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இப்படி அழகிய ரகசியத்தை, பகவத்கீதையில் மறைந்துள்ள ரகசியத்தை நான் தான் முதன் முதலில் உங்களுக்காக வெளிக்கொண்டு வந்திருக்கிறேன். எனவே நீங்களும் உங்கள் மனைவிமார்களும் பூர்ணமாக சரணடைந்து வாழ்வை இன்பமயமாகவும் சொர்க்கமாகவும் மாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது இனிமேல் யாராவது பகவத்கீதையின் சொற்பொழிவை கேட்கும் நேர்ந்தால் என்னுடைய விளக்கத்தை நீங்கள் நினைவு கூற வேண்டும். சொர்க்கத்திற்கு வழி பூரண சரணாகதி. யாரிடம்? நம் மனைவிமார்களிடம். இன்றைய மந்திரம்: அன்பே சிவம், அன்பாயிருப்போம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம், நீயே சரணம், தாயே சரணம். நன்றி, வணக்கம்.